இப்போ நம்ம வந்து கோலா உருண்டை பண்ண போகிறோம் சிக்கனில். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணிட்டு இது எப்படி பண்ணுறது ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம நல்லா சிக்கன் கழுவி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கழுவியாச்சு 2-3 வாட்டி. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. நல்லா பிழிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பொடிசாக கறியாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். இந்த மாதிரி ஓட விடாமல் லைட்டாக இப்படி தர தரன்னு இப்படி ஒரு 2 சுற்று சுற்றுங்க போதும். இங்கே பாருங்கள் எப்படி அரைப்பட்டுருச்சுன்னு. ஏன்னா சிக்கன் தானே, சீக்கிரம் அரைப்பட்டுடும். இதுக்கு தேவையானதுக்கு 2 வெங்காயம் போதும். 2 வெங்காயம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருக்கோங்க. பாருங்கள், இது 2 வெங்காயம் போட்டாச்சு. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போதும். கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் 2 ஸ்பூன் போதும். மஞ்சத்தூள், தேவையானக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போதும். கொஞ்சோண்டு கடலை மாவு எல்லாம் போட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மசாலாலாம் ஒன்று சேரணும். இந்த மாதிரி நல்லா ஒரு 2 வாட்டி நல்லா போட்டு பிசைங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். லைட்டாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. இப்போ நான் கடாய் வச்சுட்டுருக்கேன். அது எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகுது. அதுக்குள்ளேயும் இங்கே உருண்டை பிடிச்சி வச்சிட்ருக்கேன். நான் 2 சைஸாக வைக்கிறேன். உங்களுக்கு எப்படி சைஸாக வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஒன்று வடை சைஸாகவும் ஒன்று உருண்டை சைஸாகவும் பிடிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் பிடிச்சாச்சு. இப்போ கடாயை சூடாயிடுச்சு. பாருங்கள், உருண்டை உடையவே இல்லை பாருங்கள். அப்படியே நல்லா நல்லா சவந்து வருது பாருங்கள். நல்லா கலர் பார்த்துங்க எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல. இந்த மாதிரி நல்லா செவந்த பிறகு எடுத்துருங்க. ரொம்ப செவக்க வேணாம், லைட்டாக செவந்தால் போதும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேயே பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஒரு இலை பிரியாணி இலை போதும். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பொடிக்கி வச்ச வெங்காயம், நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்ந்து கலந்து வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை.
படுத்து கிடக்குறாங்க. இப்போ சுக்கா ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் கூட்டி போட்டாச்சு. இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு, தேங்காய் ஊற்றியாச்சு. வெயிலில் மனசு செய்ய முடியல, ஊற்றுது. அதுக்காண்டி சர்பத் குடிக்கிறோம் வாங்க. இது நன்னாரி சர்பத்து நாங்கள் வீட்டிலேயே போட்டோம். நீங்களும் உங்களுக்கு அப்பப்போ தேவை கடையில் வாங்காமல் நீங்கள் வீட்டிலேயே ஒரு லெமன் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா எல்லோரும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இதையும் குடிங்க.
பாருங்கள், இப்போ நம்ம குழம்பு எப்படி கொதிச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுண்டிண்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை போட்டுடலாம். உருண்டை வந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு இருக்கட்டும். அந்த சாறு மட்டும் உருண்டைக்குள்ளே போனால் போதும், ரொம்ப நேரம்லாம் தேவையில்லை. பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. பாருங்கள் எப்படி கலர் நல்லா இருக்குது பாருங்கள் குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். இது உங்களுக்கு தேவைன்னா தான் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்.
அப்படியே குருமா மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், உருண்டெல்லாம் போட்டுனா பாருங்கள் அப்படியே இருக்குது பாருங்கள் முழுசாக. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் வாங்க. அந்த மண் சட்டிலே இருந்தனால அந்த குழம்பு அப்படியே சுண்டிடுச்சு. நல்லா கலராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பு ஊற்றப்போ அப்படியே ஒரு வாசனை வருது. உருண்டை அதுக்கு மேலே அப்படியே புசு புசுன்னு இருக்குது, நல்லாயிருக்கு.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.
மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.